விவசாயிகள்தி யூடியூப் சேனல் வணக்கம் இந்த வீடியோ பதிவில் ஒரு அழகிய காங்கேய மயிலை சினிமரோட விற்பனை பார்த்தாங்க பார்க்க போனோம் ரொம்ப ரொம்ப குறைந்த விலையில் விற்பனைக்கு வந்துருக்குதுங்க நாட்டு மாடுகள் வாங்கணும்னு நினைக்கிறோங்க நாட்டு மாடுகள் மீது ஆர்வம் உள்ள தாராளமாக விவசாயிகள்தி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கலாங்க இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா காங்கேயத்தில் ஒரு பியூர் நாட்டு மாடுங்க மயிலை மாடுங்க நல்ல முகலட்சமான மாடு நல்ல திமிலேத்தம் வாழறக்கம் எல்லா பொறுப்புலையுமே இருக்குதுங்க சுழி சுத்தமாக இருக்குதுங்க எந்த ஒரு குறையுமே கிடையாது நல்ல தெளிவான மாடு நல்ல முகலட்சம் இருக்குதுங்க பல் வந்து பார்த்தீங்கன்னா கடைப்பல் முளைப்புங்க ஈத்து போட போகிற கன்று இப்போ ரெண்டாவது கன்று தலை ஈத்து ஒரு கன்று தான் போட்டிருக்குதுங்க நல்ல ஒரு தெளிவான மாடுங்க ஒன்பது மாதம் சினை நிறைவுங்க இன்னும் கன்று போட ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நாட்கள் உள்ள அதிகபட்சம் கண்ணு போடும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க நல்ல மடித்தோகை இருக்குது தலயத்தில் இரண்டு நேரம் சேர்ந்து ஒரு நான்குலேருந்து ஐந்து லிட்ரு வரைக்கும் கறவை கறந்துருக்குதுங்க இந்த இத்திரையும் அதே கறவைத்தடன கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம் ஒரு பியூர் மில்க் வேணும் ஒரு நல்ல காங்கேயம் நாட்டு மாடு வாங்கி வளர்த்தணும்னு ஆசைப்பட்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாங்க பெண்கள் பிடிக்கலாங்க பெண்கள் பால் கறக்கலாம் ரொம்ப சாதுவான குணத்தில் தாங்க இருக்குது கறவைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கறவைக்கு கால் அணைச்சும் கறக்கலாம் அணைக்காமே வந்து பார்த்தீங்கன்னா கறந்துக்கலாங்க நல்ல நீர் ஏற்றத்தில் மயிலை காலை வந்து பார்த்திங்கன்னா இணை சேர்க்கப்பட்டிருக்குதுங்க ஒரு காங்கேயம் நாட்டு மாடு வாங்கி வளர்த்தணும் ஒரு ஆவரேஜான பட்ஜெட் விலையில வேணும் நல்ல திமிழ் ஏற்றத்தில் நல்ல முகலட்சத்தில் ஒரு மயிலை மாடாக வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த சினை மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க இந்த மயிலை சினை மாட்டோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் ஐம்பத்தி ஐந்தாயிரம் மட்டுமே சொல்லியிருக்காங்க தேவைன்றது மட்டும் இடோடு இருக்கிற கான்டெக்ட் நம்பர் கான்டெக்ட் பண்ணுங்கள் விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க நீங்களும் கண்டிப்பாக மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க நல்ல பயிர்க்கு மாம்பில் நல்ல முகலச்சந்தில் இருக்குதுங்க இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் நாமக்கல் மாவட்டம் மோகனூர் ரோடு அணியாபுரம் என்ற ஊரில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க தேவண்டர் மட்டும் காணப்படுங்க விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க இதே மாதிரி உங்களோடய கால்நடை யூடியூப் சேனல் விளம்பரம் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற காண்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள் மாட்டோட பல் அவுட் பால் விலை எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மாட்டோட உரிமையாளர்னு சொல்லி நான் வீடியோவில் சொல்கிறேன் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க